Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து வெள்ளை கொண்டைக்கடலை வச்சு சோலா பூரிக்கு சென்னா மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே. இதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை முதல் தடவை பார்க்குறேன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அந்த எண்ணெய் வந்து அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, கொஞ்சம் மிளகு வந்து அரை ஸ்பூனுக்கு கொஞ்சம் கூட போட்டுக்கோங்க. ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். 2 பட்டை, ஒரு 3 கிராம்பு எல்லாம் போட்டுக்கோங்க. அதில் ஆனியன் வந்து 3 வெங்காயம் வந்து நான் பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஆனியன் வதங்கும்போது கொஞ்சம் லைஸாக உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கும். அது கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு வந்த உடனே முந்திரி ஒரு 7-8 முந்திரி எடுத்து வச்சுருக்கேன். உடைச்ச முந்திரி தான். நீங்கள் முந்திரி இன்னும் ஒரு கொஞ்சம் பிடிக்குன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கலாம். ஆனியன் லேசாக வதங்கின உடனே நறுக்கி வச்சுருக்க தக்காளி, ஒரு பிடி கொத்தமல்லி, பச்சை மிளகாய் இருந்தது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி வந்து மேல் தோல் சுருங்குற அளவுக்கு வதங்கின உடனே ஆஃப் பண்ணிடலாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. அதோட கசகசா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டிருக்கேன். தேங்காய் சேர்க்கல, கசகசா மட்டும்தான் சேர்த்துருக்கேன். எப்போவுமே குருமாவுக்கெல்லாம் வந்து கசகசா சேர்க்கும்போது நமக்கு அந்த ஹீட்டை வந்து குறைக்கும். ஒரு குக்கரில் தான் நான் இப்போ செய்ய போகிறேன். இதை வந்து குக்கரில் ஒரு ஒன்றரை குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை, கல்பாசி சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை நடி போகிற அளவுக்கு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுதை வந்து இதில் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க ஒரு 2 நிமிஷம் போல். கொஞ்சமாக மஞ்சள் பொடி ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் நான் குழம்பு மிளகாத்தூள் தான் போட்டிருக்கேன். நான் எப்போவுமே வந்து தனி மிளகாத்தூள் அவ்வளோவா யூஸ் பண்ண மாட்டேன் நிறையா ஒரு சிலதுக்கெல்லாம். நீங்கள் தனி மிளகாத்தூள் யூஸ் பண்ணிங்கன்னா மல்லித்தூளும் இதுவும் ஈக்குவலாக போட்டுக்கோங்க. உப்பு கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். நம்ம சென்னாவில் எல்லாத்துலேயும் போட்டிருக்கேன், கறிவாக போட்டிருக்கேன். கரம் மசாலா கொஞ்சம், மட்டன் மசாலா ஒரு அரை ஸ்பூன், கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன், சென்னா மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இந்த மசாலா மிளகாத்தூள் எல்லாம் போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அந்த மசாலாலாம் பச்சை நடி போகட்டும். நம்ம மிக்சி ஜாரில் கொஞ்சம் கழுவி அந்த தண்ணி இதோடையே சேர்த்துக்கிட்டேன் நான். இப்போ நல்லா தொழவி விட்டுக்கோங்க.
ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம். இது வந்து கொஞ்சம் நல்லா திக்காக தான் நம்ம செய்ய போகிறோம். இப்போ நான் வந்து இந்த வெள்ளை கொண்டைக்கடலை வந்து ஒரு 5 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துருக்கேன். நீங்கள் ஓவர் நைட் ஊற வச்சுக்கணும். எப்போவுமே நைட்டு செய்கிறீங்கன்னா காலையில் ஊற வச்சுக்கோங்க. காலையில் செய்யணுன்னா நைட்டு ஊற வச்சுக்கலாம். ஒரு கரண்டி இல்லை 1.5 கரண்டி அளவுக்கு எடுத்து அரைச்சிக்கலாம். மீதியை வந்து இந்த கிரேவியில் சேர்த்துக்கலாம் நம்ம. இப்போ இந்த வெள்ளை சென்னாவை சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ குக்கரை மூடி ஒரு 2 விசில் விட்டால் போதும். சென்னா சரியாக வேகலைன்னா நீங்கள் ஒரு 4 விசில் கூட விட்டுக்கோங்க. நல்லா வெந்திருக்குன்னா ஒரு 2 விசில் விட்டால் போதும். இந்த எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வர அளவுக்கு வெந்ததுன்னா போதும். இப்போ நல்லா பிரிஞ்சு வந்து உங்களுக்கு திக்னஸ் வேணும்னா கொஞ்சம் நேரம் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. நீங்கள் அப்படியே சாப்பிட்றது இருந்தாலும் இல்லை சோலா பூரிக்கு வேணும்னாலும் சப்பாத்திக்கு தோசை இட்லிக்குன்னா கொஞ்சம் வாட்டர் டைப்பில் இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த சென்னாவோட விழுதை வந்து இதோடவே சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு சென்னா மசாலா ரெடி ஆகிடுச்சி. இன்றைக்கி வந்து நான் புல்கா போடலாம்னு நினச்சி போட்டேன். ஆனால் புல்கா எனக்கு வந்து சரியாக வரல. எப்போவுமே நல்லா வரும் தவாவில் டைரெக்டாக அடுப்பில் போடும்போது. இன்றைக்கி நான் வந்து கிரில் எடுத்து போடலான்னு போட்டேன். மாவு சரியில்லையா என்னன்னு தெரில. ஓரளவுக்கு சுமாராக தான் வந்து. ஆனால் ட்ரை சப்பாத்தியாக யூஸ் பண்ணிக்கலான்றதுனால நான் இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கிட்டேன். தவாவில் ரெண்டு பக்கமும் எண்ணெய் போடாமல் திருப்பி போட்டுட்டு அந்த கிரில்லில் போடும்போது கொஞ்சமாக ஒரு பட்டர் கொஞ்சம் அப்ளை பண்ணி போட்டு எடுத்தாச்சுங்க. அவ்வளோதாங்க. இன்றைக்கி இந்த கிரேவி வந்து புல்காவுக்காக தான் நான் செஞ்சுருந்தேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் எப்படி இருந்ததுன்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.